நான் எதிர்பார்க்கவில்லை எதிர்பார்க்க போய் அவை இருந்து முன்னின்று செய்ய வேண்டிய வேளை செய்ய விட்டுட்டான் என்ற கவல அவன் அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட எல்லார் மனசுலயும் இருந்தான் நடிகர் திருக்கும் சிவாஜிகணேசனுக்கு விஜயகாந்துக்கும் என்ன சம்பந்தம் ஆனால் கடைசி வரைக்கும் நின்றது கடைசி வரை நின்றது யாராலும் நிற்க முடியாது ஒரு இரங்கல் கூட்டம் போடணும்னா முதல்ல வந்து நிற்ப கூட கூடாது வந்து இந்த எல்லோருடைய சப்போர்ட்டை வச்சு சேர்ந்துமாறு போன்றவர்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் உழைச்சம் கொண்டோம்ன்றதெல்லாம் கரெக்ட் இருந்தாலும் தலைமைன்னு ஒன்று தாங்கணும் பாருங்க அதற்கு தகுதியானவன் ஜெயிக்க பேசி என்ன பிரச்சனை இனிமேல் கிடைப்பாளா தெரியவில்லை ஆனால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று எனக்கு தெரியும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் விஜய்மா அவர்களை வாகை சந்திரசேகர் தான் நாங்கள் மூணு பேரும் ஒன் பெங்களூரில் சந்திச்சோம் பொழுது அவங்க தந்தையாருக்கும் குடும்பத்தில் யாரோ ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றவுடன் வாகையார் அவர்களும் விஜய்மா அவர்களும் சென்று விட்டார் ஆனால் நான் மீண்டும் அடுத்து ஷூட்டிங்கில் சந்திப்போம் பார்னு சொல்லிட்டு போயாச்சு அப்போல்லாம் சாரு சாரு தான் கூப்பிடுவோம் இப்போ நான் பீச்சில் போய் நாலரை மணிக்கு வாக் போவேன் அப்போ பார்த்தா ஒருத்தர் ஓடி வந்துக்கிட்டே இருப்பார் யாராவது யாராவது ஒத்து பார்த்தா விஜி என்ன விஜயமான சர்வசாதாரணமாக சொன்னாப்புல இல்லைடா எனக்கு படம் இல்லை அதனால் உடம்பு பார்த்துக்கணும்ல இது யார் படம் இல்லைன்னு எவன சொல்லுவானா அந்த அளவுக்கு உயர்ந்தவர் சகோதரர் விஜய்மா அவர்கள் கூட ஒரு பிள்ளைங்கள்லாம் வந்திருக்காங்க எனக்கு ரொம்ப பெருமை அந்தம்மா இருந்து இவ்வளோ தூரம் நல்லா ஆர்கனைஸ் பண்ணாங்க அதுவும் பெருமை தான் இதெல்லாம் உண் நான் எதிர்பார்க்கவில்லை எதிர்பார்க்க நல்லா போய் அவை இருந்து முன்னின்று செய்ய வேண்டிய எங்களை செய்ய விட்டுட்டான் என்ற கவலை அவன் அப்படிப்பட்ட விஜய் அப்படிப்பட்டவன் எல்லார் மனசுலயும் இருந்தப்ப நடிகர் தலகம் சுபாதி கணேசனுக்கும் விஜயகாந்த்க்கும் என்ன சம்பந்தம் ஆனால் கடைசி வரைக்கும் நின்றவன் கடைசி வரை நின்றவன் யாராலும் நிற்க முடியாது ஒரு இரங்கல் கூட்டம் போடணும்னா நான் முதல்ல வந்து நிற்பாரு வந்து இந்த எல்லாருடைய சப்போர்ட்டை வச்சு சரண்குமார் போன்றவர்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் உழைச்சவங்க கொண்டோங்கன்றதெல்லாம் கரெக்டு இருந்தாலும் தலைமைன்னு ஒன்று தாங்கணும் பாருங்கள் அதற்கு தகுதியானவன் விஜயகாந்த் சகோதரி விஜயமா பாகையார் நானே எஸ் எஸ் சந்திரன் பாண்டியன் தியாக் இந்த ஆறு பேரும் ஒரு டீமாக இருப்போம் இருக்கிறவர்களை வைத்து சந்தோஷப்பட்டுக் கொள்ள வேண்டும் நான் நினைச்சது எப்படிதான் இவன் இருக்கா நம்ம பார்த்து போறோம் அதனாலதான் போது கூட இப்ப நான் யார்கிட்டடா போவேன் கேட்பேன்னு சொன்னான் அந்த அளவுக்கு ஒரு நட்பு பாசத்தோடு இருந்தவர்கள் அவனுடைய ரோகிணி லாட்ஜில் இருக்கும்போது ஒரு சிலர் விஜிமாவுடைய போக்கு பிடிக்காமல் எதிரிகள் கல்லெல்லாம் எடுத்து வீசி வீசி பெரிய தகராறு பண்ணாங்க கேள்விப்பட்டது தான் சந்திரசேகரை பார்த்திங்க போகிறோம் நான் தேனாமட்டேன் ரெண்டு பேரும் சேர்ந்து உடனே அங்கே போய் நின்றுட்டோம் விஜயமா ரூமுக்கு வெளியே கவுண்டர் அடித்தனேன் அப்படி தான் எடுத்த உடனே கேள்வியை எங்ககிட்ட நல்ல வார்த்தையே வராது வேறு உடனே என்ன செஞ்சோம் யார் அடித்தாங்கன்னு தெரிஞ்சது நேரம் அவனுடைய ப்ரெஸ்லேயே போய் அடித்தோம் அவனுடைய பிரஸ்ல போய் அடித்த மாம்பழத்தில் அப்படிப்பட்ட ஒரு ஒரு நட்போடு வாழ்ந்தவர்கள் எனக்கு கால் உடஞ்சி போச்சு உழவன் மகனில் கால் உடஞ்ச உடனே என்னால் சரியாக ஃபைட் பண்ண முடியல அப்போ நின்றுக்கிட்டே செஞ்சு முடிச்சு முடிச்சு கொடுத்துடலான்னு சொல்லி கிளைமேக்ஸ் ஃபைட் வார் சரி நின்றுட்டு செஞ்சோம் இப்போ பணம் கொடுக்கும்போது என்னுடைய சகோதரர் இப்ராஹிம் ராவத்தர் இல்லை இல்லை இவ்வளோ குறைச்சி கொடுக்கணும் அதை அப்படி அவர் கணக்கு கரெக்டாக தானே பார்ப்பார் அவர் பார்த்தார் கணக்கு விஜயகாந்த் வந்து ஏடா அவன் கால் உடஞ்சி வந்து நின்று செஞ்சு கொடுத்து வச்சுக்கான் புட கொடுறாங்க அந்த படம் என்ன கேட்குறானோ அதை கொடுத்து விட்றான்னு அந்த அளவுக்கு ஒரு தாய் உள்ளம் கொண்டவன் சகோதரர் விஜயகாந்த் என்ன பேசி என்ன பிரச்சனை இனிமேல் கிடைப்பாடா தெரியவில்லை ஆனால் நம்மளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று எனக்கு தெரியும் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அவனுக்கு குடும்பம்ன்றது ரெண்டாவது பட்சம் ஃபர்ஸ்ட் யாருன்னா இந்த கலைத்துறையை சேர்ந்தவர்கள் தான் அவனுக்கு ஃபஸ்ட்டு அதில் விட்டு கொடுக்கவே மாட்டான் எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படி நான் வாடகை வீட்டுக்கு போயிட்டேன் திடீர்னு பார்த்தா உள்ள வரும்போதே ஒரு ஃபோர்ஸ் ஒரு காத்து ஸுஸ்கு சிங்கம் வந்த மாதிரி இருக்கும் யார் விஜயகாந்த் உள்ள வர்றப்பள்ள அப்படி எல்லாரும் மறந்துட்டாங்க அப்படி ஒரு ஃபோர்ஸ் அனுப்ப சொல்லியிருக்காங்க இப்போ ரெண்டு மூணு பேர் எங்களையும் திட்டிருக்காங்க என்னையும் திட்டிருக்கான் இவங்க தான் இருந்தா அதை கற்றுக் கொடுத்தாங்க இதை கற்று கொடுத்தா எதுவும் கற்றுக் கொடுக்க வேணாம் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் யார் எதுவும் யாருக்கும் கற்றுக் கொடுக்க வேணாம் சகோதரர் விஜயகாந்த் பெருந்தன்மை இதே உழவன் மகனில் அவங்க அப்பாவை அவர் கொண்டுட்டாருன்னு பழி போட்டுருவாங்க அதுக்கு அழுது நடிக்க வேண்டும் அதை வந்து என்னெல்லாம் ஓரங்கட்டி கட்டி போய் கூப்பிட்டு போய் இப்படி செய்யலாமடா அப்படி செய்யலாம்டா அப்படின்னு ஒரு சின்ன டிஸ்கிரிஷன் வச்ச ஒரு ஹீரோ ஒரே ஆள் யார் தான் விஜயகாந்த் யாருமே கிடையாது பண்ணுவோம் சந்தோஷமா இருப்போம் அது வேற விஷயம் அவனுடைய இந்த நினைவாங்கலியில் நான் கலந்து கொண்டு பேசுகிறேன் என்று என்னால் நம்ப முடியவில்லை இருந்தாலும் அதை எடுத்து நடத்தி கொண்டிருக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் என் குடும்பத்தின் சார்பாக என்னுடைய வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன் அந்த ஆத்மா சாந்தி அடைபெற்ற